அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, எல்லா தீங்குக்கும் கர்த்தர் காப்பாற்ற போறாராம். எந்த காரியத்துல பயத்தோடு இருக்கிறீங்க? ஆண்டவரே என்னை சுற்றி தீங்கு, ஆண்டவரே என் ஆண்டவரை நெருக்கி கொண்டு இருக்குது, ஆண்டவரே போராட்டம், கடன் பிரச்சனை, வேதனை, இதுலதான் என் வாழ்க்கை போயினே இருக்குது, ஆண்டவர் நான் ஒரு நன்மையே பார்க்க முடியலன்னு சொல்லி நீங்க இன்றைக்கு கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், எல்லா தீங்குக்கும் நான் உங்களை விலக்கி காப்பாத்த போறேன். எந்த காரியத்துல இன்னைக்கு தீங்கு தீங்குன்னு சொல்லி வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கீங்க, அந்த நாள்ல இருந்து கர்த்தர் உங்களை காப்பாத்த போறாராம். அதனால ஆண்டவரே தீமை எனக்கு செய்யறாங்க, ஆண்டவரே இப்படி எனக்கு பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, என்னை குறை சொல்றாங்க, இதையே யோசிக்கிறத காட்டிலும் தீங்குல இருந்து காப்பாத்துன தெய்வத்தை நம்ம தேடுவோம். ஆண்டவர் இன்னைக்கு எல்லாவற்றிலிருந்து உங்களை காப்பாத்தணும்னா நீங்க கர்த்தரை தேடுங்க. எல்லா தீங்குக்கும் கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தை காப்பாத்த இன்றைக்கு உங்க பக்கத்திலேயே இருக்கிறார். பாதம் கல்லில் இடராதபடி தூதர்களை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த தீங்கு எந்த பொல்லாங்க இனி உங்களை தொடாது. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.